நண்பர்களே வணக்கம். எங்க proud alumnus Mister Pethuraj, Assistant Commissioner of Police Intelligence, Madurai City. அவர் ஆபீஸ்ல ஒரு 20 நிமிஷம் உட்கார்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. என்ன அற்புதமா இந்த விசிட்டர்ஸ் எல்லாம் டீல் பண்றாரு தெரியுமா? ஒரு கம்யூனிஸ்ட் கார்பரேஷன் கவுன்சிலர் வந்தாரு. சார், நிறைய பிரச்சனை இருக்கு சார், ஒரு 2 மணி நேரம் ஆர்ப்பாட்டம் பண்ணணும் கலெக்டர் ஆபீஸ்ல இருந்தாரு. ஏய்யா இதெல்லாம் பேசி தீர்த்துக்க வேண்டியதானே? அவர் இன்சிஸ்ட் பண்ணாரு. சரி, 2 மணி நேரம் தான், அதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, சரிதானே? Okay, granted. அடுத்து ஒருத்தன் வந்தா நடுத்தர வயதுக்காரர், அவன் இளைஞர்களை தப்பா வழி நடத்தக்கூடியவன். அவன் வந்து கேட்டான், நானும் ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னா. ஓடி போயிரு, எஃப்ஐஆர் போட்டு உன்னைய ரிமாண்ட் பண்ணி போடுவேன், you are misleading youngsters, get out. ஓடிட்டான். நான் பார்த்தேன், பெத்துராஜ், your mind, your heart, they are very hot. இவ்வளவு உஷ்ணமாவா வச்சுக்கிறது உடம்புக்கு நல்லது இல்லப்பா. சார், இதுவும் இதுவும் ஹாட் ஆகாது, என்னுடைய நாக்கு தான் பேசுது சார். என் மனசை அப்படியே சமநிலையில வச்சிருக்கேன் sir. I am student of Vivekananda College. Swami Chidbhavanandar தினசரி தியானத்தில் அரை மணி நேரம் எழுதியிருக்காரு தெரியுமில்ல சார் உங்களுக்கு? ஆமா, 24 மணி நேரத்துல அரை மணி நேரம் மனசை சாந்தமா நான் வச்சிருக்கேன் சார். சாமி சொன்ன மாதிரி அந்த அரை மணி நேரமும் சார் அன்பும் இரக்கமும் என் மனசு முழுசும் நிறைஞ்சிருக்கும் சார். மன்னிக்கும் மனப்பான்மை அப்படியே மிளற வேண்டும் சார். அதுவும் என் மனசுல வரும் சார். சார், உங்களுக்கு தெரியுமா, நேர்மை, நேர்மைக்கு சுவாமி சித்பவானந்தர் பிரம்மாஸ்திரம்னு சொல்லுவாரு. அர்ஜுனன் கையில பிரம்மாஸ்திரம் இருக்க வரைக்கும் அவனை யாரும் ஜெயிக்க முடியல. பிரம்மாஸ்திரமாகிய அந்த நேர்மை என்கிட்ட இருக்கு சார். அதனால நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஐ டு ஐ கான்டாக்ட், கண்ணு கண்ணை பார்த்து பேசுவேன், கண்ணு கண்ணுக்கு நேரா பார்த்து நான் பேசுவேன் சார். நிமிர்ந்து நடப்பேன் சார், ஏறு நடை போடுவேன் அப்படின்னு சொன்னான். அந்த அரை மணி நேரமும் என் மனசு முழுசும் நல்ல சிந்தனைகள், ஒழுக்கம், கட்டுப்பாடு, தியாக உணர்வு, இதை நினைச்சு இதை நான் ப்ராக்டிக்கலாக கொண்டு வரணும்னு ஒவ்வொரு நாளும் நினைக்கிறேன் சார். சுவாமி சொன்ன அந்த அரை மணி நேரத்தில் சார் இதெல்லாம் நம்ம சிந்தனை பண்ணோம்னாக்கா துன்பங்கள் தொலையும், எந்த கஷ்டமும் நம்ம மனசுல வராது சார். அதனால இது தினம் நான் ஃபாலோ பண்றேன். அரை மணி நேரம் மனசை சாந்தமா வச்சிருக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன் சார். என்னுடைய மனசு பரிபூர்ண நிலையை நோக்கி பயணித்து கொண்டே இருக்கிறது. அருமையான தமிழ்ல சொன்னா, ஆஹா என்ன ஒரு சிந்தனை. மனசு 24 மணி நேரத்துல ஒரு அரை மணி நேரம் நாம இப்படி செலவழிச்சோம்னாக்கா மிச்ச நேரத்துல நம்ம எந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை நம்ம மனசை உஷ்ணப்படுத்தாது, நம்ம உடம்பும் நல்லா இருக்கும். ஆக அரை மணி நேரம் நண்பர்களே, நாம் பெத்துராஜ் சொன்ன மாதிரி நல்ல விஷயங்களை சிந்திப்போம். வணக்கம்.